முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அனைத்து karuppusamy amsanggalum virumbi amarakudiya விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, பிரதான மரமாக சந்தன மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பலா மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பனை மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வேப்ப மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சாம்பிராண்டி மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரச மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆலமரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வன்னி மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தென்னை மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருங்காலி மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருநொச்சி மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மூங்கில் மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகிழம் மரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, ஐயன் கருப்பு சுவாமி விரும்பினால் ஏதேனும் பழங்கள் தரக்கூடிய பல மரங்களிலும் விரும்பி அமருவார் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நமசிவாய.